தமிழ்நாட்டில் மிக முக்கிய ஆவணமாக ரேஷன் கார்டு இருக்கிறது. மற்ற மாநிலங்களைக் காட்டிலும் தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டின் வகையைப் பொறுத்து கூடுதல் சலுகைகள் மற்றும் நலத்திட்டங்களை பெற முடியும். அதாவது இலவச அரிசி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வரை ரேஷன் கார்டு அடிப்படையிலேயே பயனாளர்கள் பிரதானமாக தேர்வு செய்யப்படுகின்றனர். அரிசி ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் என்ற அந்தஸ்தில் இருப்பதால் அவர்களுக்கு அரசின் சலுகைகள் பிரதானமாக கிடைத்துவிடும். புதிய ரேஷன் கார்டு வேண்டும் என்பவர்கள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரு வழிகளில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் விண்ணப்பத்தை உங்கள் வீட்டில் இருந்தே மொபைல் அல்லது லேப்டாப், கம்ப்யூட்டர்கள் மூலம் விண்ணப்பிக்க முடியும். Aadhaar card, gas cylinder book, முகப்பு அட்டை, வீட்டு வரி ரசீது, மின்சார பில், வாடகை வீடு என்றால் வாடகை வீட்டு ரசீது, வாடகை ஒப்பந்தம் ஆகியவற்றின் ஸ்கேன் காபி இருக்க வேண்டும். இவற்றை வைத்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இதே ஆவணங்களின் நகல்களை புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பத்துடன் இணைந்து நேரடியாக தாலுகா ஆபீஸுக்கு சென்று ஆப்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஆன்லைன், ஆப்லைன் என எந்த வழிகளில் விண்ணப்பித்தால் ரேஷன் கார்டு சீக்கிரம் கிடைக்கும் என்றால் ஆப்லைன் என்பதையே பலரும் தேர்வு செய்கின்றனர். ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தால் 15 நாட்களில் புதிய குடும்ப அட்டை கிடைக்கும் என்று அரசு கூறினாலும் நடைமுறையில் ஆப்லைன் விண்ணப்பதாரர்கள் முன்கூட்டியே ரேஷன் கார்டு பெற்று விடுகின்றனர். புதிய ரேஷன் கார்டுக்கு ஒருவர் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறார் என்றால் அவருக்கு பிறகு ஆப்லைனில் விண்ணப்பித்தவர்கள் புதிய ரேஷன் கார்டு பெற்ற சம்பவங்களும் அண்மை காலத்தில் பார்க்க முடிகிறது.